கட் பண்ணிட்டான். ஏன் வில்ல உடைச்சேன் அப்படின்றத அன்னைக்கு பெரிய பிரச்சனையாச்சு. வில்
ஐயா ஐயா எனக்கு சம்பளம் வேண்டாங்க, நான் கிளம்புறேன். பஸ்ஸுக்கு மட்டும் காசு கொடுங்க, நான் கிளம்புறேன். ஏயா வில்ல உடைக்கிறானா அது என்ன கட் பண்றானா? வில்ல உடைச்சா என்ன காரணத்தினால உடைச்சார் ராமர் அப்படின்னா, முன்னாடி இருந்தவன் தேவேந்திர.
ஏ எரியா நான் சொல்லுவேன், நீ ஏன் அவசரப்படுற? ஏன் தெரியாமையா இருக்கேன்?
அப்ப தெரியுமா?
நான் எல்லா பேர்த்தையும் லூஸ் ஆக்குறேன், என்கிட்ட போய் சொல்றேன். வில்ல உடைச்சேன், ஏன் உடைச்சேன்?
ஏன் உடைச்சேன்?
அதையும் கேட்கிறேன், அதானே கேட்கிறேன்.
அதைத்தாங்க கேட்கிறேன். வில்ல ஏன் உடைச்சாரு? வழக்கி சொன்னதானே.
அந்த வில்ல உடைச்சதுனாலதான் அங்க ஒரு சிறப்பு ஏற்பட்டது.
நான் என்னமோ எதிர்பார்த்தேன் உள்ளுக்குள்ள இருக்குன்னு.
என்ன சிறப்பு நீங்க சொல்ல முடியுமா?
அப்படி வாங்க விஷயத்துக்கு இப்ப கேட்கிறேன் பாத்தீங்களா?
நான் எப்படி சொல்றேன்?
கொண்டா திருப்பி விட்டாங்க பாத்தீங்களா வண்டியில. இது என் கையை எடுத்து எங்க என்ன நோண்டி பாக்குறது. இந்த இதுல ஆள இருக்கா இல்லையான்னு நம்ம பிள்ளைய விட்டு இறக்கி பார்த்தா தானே நம்மளுக்கு அந்த வழி தெரியும். ஊராட்டு பிள்ளைய இதுல ஆள இருக்கான்னு பாடுறா அப்படின்னு சொன்ன கதை இந்த கதை. இப்ப நான் போட்ட கதையே சுத்தி கொண்டாந்து எவ்வளவு வித்தியாசமா கொண்டாந்து உள்ள விட்டுருக்காங்க பாருங்க. நீ எது அது எப்படி எந்த விஷயம்? காரணம், தேவேந்திர மயன் ஜெயந்தன், இந்திரன் மயன் ஜெயந்தன் சீதை மேல ஆசைப்பட்டேன், திருமணம் பண்ணணுங்கிற எண்ணெய இருந்துச்சு. அவனுக்கும் விஸ்வாமித்திர கொடுத்த வரம் எதை வளைக்கிறாயோ அது வளையும் தன்மை அப்படிங்கிறனால அவன் முன்னாடி உட்கார்ந்து, இவனுக்கு பின்னாடி ராமருக்கு பின்னாடி ஜெயந்தன் இருக்கான். அப்ப ராமர் உள்ள வளைச்சிட்டு நாணயத்துக்கு வந்தான்னா பின்னாடி போன ஜெயந்தனும் வில்லை வளைக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதனாலதான் விஸ்வாமித்திரர் உரைத்தார், ராமா வில்லை வளைப்பதோடு ஒடித்து விடு, மீண்டும் அந்த வெள்ளை இருந்துச்சுன்னா பின்னாடி இருக்கவனுக்கு வளைக்கக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்னு சொன்னதுனால உடைக்கா வில்ல வளைப்பதோடு ராமர் உடைத்தார், சீதையை திருமணம் முடித்தார் அப்படிங்கிறத விஷயம்.
ஆமா, இது ஏன் நீ முத்துற தெரியாதா? உடைச்சா தானியா சீதையை கட்ட முடியும்.
அப்ப தெரியும் உங்களுக்கு.
அவன் உடைக்கலைன்னா பின்னாடி இருக்க வந்து அதை செஞ்சிருப்பேன்.
சபாசுங்க,
அப்ப சீதா ஆத்தா,
உங்களுக்கு தெரியுது.
சீதா ஆத்தா பாத்தா இருக்கியா பேசுவான்.
அப்ப விஷயம் இரு விஷயம் இருந்துதான் நீங்க உள்ள இருக்கு அப்படி சொல்லுங்க. இப்ப இது பாண்டிய நாடு. இந்த பாண்டிய நாட்டிலே ஓடுகிற நதிக்கு பேர் என்ன நதி?
பச்சை தண்ணி நதி. பாண்டிய நாட்டுல ஓடுற நதி காவேரி, கங்கை,
சொல்ல அப்படி பேசுங்க.
வைகை.
இப்பதான் இப்படி பேசுறீங்க, பேசுற விஷயத்த நல்லா பேசுறீங்க. வை வைகை வைகை போய் நேரடியா கடல்ல புகுதா?
தப்பு, கடல்ல போடல.
கடல்ல புகுதா உள்ள போய்?
ஏன் போனவனே அப்படியே கடல்? மதுரையில ஏரியா கடல்
இல்லைங்க,
கிட்டத்தட்ட நூத்தி சில்லற கிலோமீட்டர் தாண்டி போய் கடல்ல கிடக்கும். அப்படி சொல்லணும், மக்களுக்கு புரியணும்ல.
வைகை நதி நேரடியா கடல்ல போய் சேர்றது இல்ல.
ஏன் கடல்ல சேர்றது இல்லைன்னா, என் தந்தை சிவபெருமானுக்கு நஞ்சை கொடுத்த கடலே உன்னிடம் நான் கலப்பதில்லை அப்படின்னு இங்கிருந்து சென்று ராசசிங்க மங்கலம், ஆர் எஸ் மங்கலம், நாற்பத்தி எட்டு மடையாண்டு மடைன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர் எஸ் மங்கலம் கம்மாய்க்குள்ள உள்ள போய் கம்மாயின் வழியாக கடலுக்கு போகக்கூடிய ஒரு தன்மை வைகை நதிக்கு இருக்கு. இது பாண்டிய நாட்டோட பெருமை. சோழ நாட்டுல ஒரு நதி ஓடுது தெரியுமா? என்ன நதி?
எல்லாத்தையும் ஏன்ட்டே கேட்கறியா? எதுக்கு நீ எதுக்கு வந்த?
ஆஹ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்து என்ன கேட்க வரியா? சோழ நாட்டுல ஓடுது இப்பதான் சொன்னியா பாத்தீங்களா?
இருங்க. கடலுக்கும் கம்மாய்க்கு என்ன ஒற்றுமை?
திருப்பிட்டாங்கல்ல. கடலுக்கும் கம்மாய்க்கு என்ன வித்தியாசம்னா பாருங்க, சிறு நீராக குளமாக இருந்த ஆரம்பத்துல குளம், ஊரணி, குளம், கம்மா, ஏரி, கடல் அப்படிங்கிற ஒரு விஷயம். கம்மாயோட தண்ணிய விவசாயத்துக்கு பாய்ச்சலாம், கடலோட தண்ணிய அதுல பயணம் செல்ற செய்யறவங்க கூட அள்ளி பிடிக்க முடியாது.
தப்பு.
இதுல என்ன தப்பு?
கம்மா மண்ணை அள்ளி கூட அந்த காலத்துல வீடு கட்டலாம், கடன் மண்ணை கட்ட முடியாது. அப்படி கடன் மண்ணை கட்டுறாப்புல இருந்துச்சுன்னா என் சித்தப்பன் ஆண்டார் செல்வம் நீ கோடீஸ்வரன். ஏன் கம்மாயும் கடல் ஒண்ணு சேரலைன்னா கம்மா ஏன் அலை அடிச்சாலும் கம்முன்னு கிடக்கும். கா இம்மா கடல். கடல்ல வாழாத ஜீவன் ஐரையும் தவளையும். அப்பத்தான் கடலுன்னு கம்மாயும் பேசிக்கிருச்சான். என்ன நான் என்ன தப்பா பேசினேன்? ஏய் ஒண்ணும் செய்ய மாட்டேன் வாயா. ஒரே விஷயம், இந்த நாரதர் மட்டும் எத்தனையோ எத்தனை லூஸ் ஆக்கி விட்டுருவேன். விஷயத்தை நான் சொல்றேன்ல. இப்ப கடல்ல அம்மா, அந்த அம்மாவோல் நம்ம கம்மா, அந்த தண்ணி பாஞ்சு எத்தனையோ உயிரை காப்பாத்துது. அதுதான் விவசாயம். எங்க வந்தேன் பாத்தியா? நான் தப்பா பேசினேன்?
இல்ல சரியா சரி சரிதான், நீ தப்பு
என்ன ஓடுச்சுன்னா விடுவேன், நீ ஏன் போட்டு சித்திரப்படுத்துற?
அப்படிங்கிற விஷயத்துல வந்திருக்கீங்க.
ஓடிடுச்சுல, வேற எதுவும் பிரச்சனை?
ஆமா
நாளைக்கு எதுவும் மறியல் பண்ணுவோம் ஒத்த கடையில.
இல்லைங்க,
முடியா? வேற ஏதாவது கேளுங்க.
அதுதான் கேக்குறேன்.
நான் அவர் மேல உள்ள கவசம் உன்னை பாஞ்சு என்ன ஜாமீன் வாங்க மாட்டேன்.
சரிங்க, நல்ல விஷயமா தான் நான் பேசுறேன்.
காவிரி ஓடுதுன்ற தண்ணி பிறலுன்ற ஒன்றையோட பெரிய நாட்டுல அவன் எப்படா கடல் திறக்கணும்னு ஏங்கி இருக்கேன்.
சரி, நல்ல விஷயமா பேசுவோம்.
காலையில பிளாக்.
பாருங்க, காலையில ஆறு மணிக்கு வாசல்ல வந்து அம்மா பால் வண்டி வந்திருக்கு, பால் வண்டி வந்திருக்குன்னு உமா உமான்னு கத்துறாங்க காலையில. அம்மா பால் வண்டி வந்திருக்கேன் வாங்க. யாராவது எந்திரிச்சு பால் வாங்குறோமா?
பன்னெண்டு மணிக்கு கடை திறக்கிறதுக்கு முன்னாடி எந்த முடிச்சந்துக்களை வச்சிருக்கான்ட்டு மோப்படுத்தாது போறோமா இல்லையா? உலகம் அப்படி போயிட்டு இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. காரணம், வீடு கட்டணும்னா இடத்தை பார்த்து சுத்தப்படுத்தி அந்த இடத்துல என்ன இருக்கு, ஓட்டம் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு பார்த்து அதுக்கு நல்லபடியா சாமி மட்டும் வீடை கட்டி ஒரு கடையை கட்டி கடையில ஜாமான வச்சுக்கிட்டு விற்கணும்னு உட்காந்துருக்கோம். ஒருவே வர மாட்டேங்கிறான். அந்த கடை கட்டுறாள் எந்த இடமாவது யாராவது பார்த்தாளா இல்ல வேற ஏதாவது பண்ணாளா? எதுவுமே பண்ணல. ஒரு பால் காய்ச்சிருப்பாங்களா அந்த கடைக்கு? எதுவுமே பண்ணல. பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே போய் உட்காந்துருக்கமே. உலகம் போயிட்டு இருக்கு. காலத்துக்கு ஏற்றவாறு கோலத்தை மாத்திக்கணும். இன்னைக்கும் சொல்றேன், ஒரு இடம் சுத்தமா இருக்குதா இல்லையான்னு மனிதரை பார்க்க முடியலன்னா ஒரு பசுமாடையும் கண்ணுக்குட்டியும் கொண்டாந்து கட்டி போட்டோம்னா சாணமும் நீரும் அடிச்சு அதுல படுத்து எந்திரிக்கலன்னா அந்த இடம் சுத்தம் இல்ல. அப்படி படுத்து எந்திரிச்சிச்சுன்னா அந்த இடம் சுத்தம். இதை புரிஞ்சுக்கோங்க. அவ்வளவுதான், வேற விஷயம் உழுக்குல வேற ஒண்ணும் இல்ல. அந்த விஷயம் என்ன என்ன இங்க ஒரு இடத்துல பல பிரச்சனையா இருக்கு, என்ன காரணம்
காவலுக்கு வந்திருக்கோம்.
அப்படி சொல்லுங்க. உலகத்திலேயே மிக உயர்ந்தது காவல். அந்த பணியை நீங்க செய்றீங்க.
ஆமா ஆமா
பணியிலையும் பாராது இந்த பணியை செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கு.
ஆமா.
அந்த காவலுக்கு அவங்க யாரோடும் சோ அப்படின்னு ஒரு சத்தம்.
என் தங்கச்சி
ரெண்டு பிள்ளைய
அது இன்னொருத்தி பொண்டாட்டி. சும்மா அதுல கெஞ்சி குதறி கூட்டு வந்திருக்கேன். டோல் கோட்டோட திருமணம்ட்டாங்க.
ரெண்டு பிள்ளைய
காசு தர மாட்டேன், சொட்டையை ஒடிச்சு சொன்னா வந்திருக்கேன்.
ரெண்டு பிள்ளைய எதை வச்சாலும் மேடையில அடுத்தவங்களையும் சிரிக்க வச்சு பாக்குது.
குடும்பத்தோட வந்திருக்காங்க.
உனக்கு எதையுமே பேச முடியாது. ஏதாவது பேசினா நம்மளை சிரிக்க வச்சுப்பேன். அப்ப
வேற யாருக்கு போறான் அது தொக்கறதுக்கு வர்றாங்க.
ஆலோசனை இரண்டு பெண்கள் கூட பிறந்தவங்க மூணு பேர்ல ரெண்டு பேரும் இங்க இருக்காங்க. நீங்க
எத்தனாவது ஆளுன்னு கேட்கல. நானு என் தங்கச்சி கூட பிறந்தது கிடையாது, தத்தெடுத்தான் மேலூர் பஸ் ஸ்டாண்ட்.
எங்க இருந்து?
அப்ப அது மட்டும் உசுண்டுவேன்.
அப்புறம் எங்க இருந்து?
திணைக்காடு, திணையில ரெண்டு திணை, செந்திணை,
திணை கருந்தினை செந்தினை அப்படின்னு இந்த பிள்ளைய எடுத்தீங்களா? எங்க எடுத்தீங்கன்னு கேட்டேன்.
குளிக்குள்ளதே சேஜிபி தப்பு.
எந்த குளிக்கல?
வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்து.
ஆ, வள்ளிக்கிழங்கு தோண்டின பள்ளத்துல இருந்து இந்த பிள்ளைய எடுத்துட்டு வந்து நீங்க வளர்க்குறீங்க அப்படிங்கறத காரணம். இந்த பிள்ளைய வள்ளிக்கிழங்குல எடுத்தீங்கல்ல, எத்தனை பேர் போனீங்க? இங்க பாத்தியே எடுத்தீங்க?
நாங்க ஒரு எண்ணூறு பேர் போனோம்,
எண்ணூறு பேர் ஊரோட போய் பார்த்து எடுத்துட்டிய பிள்ளைய வள
ஊரோட போனோம். நான் தான் நான் தான் இருக்கேன்.
இப்படி சொல்லுங்க.
முத நான் போய் பார்க்கும்போது இந்த பிள்ளை செக்கச்சவேர்னு மல்லாக்கப்படுறது கிடந்துச்சு. அதுல ஒரு ஆள் சொன்னேன், நல்ல மொயடா தரங்க கிட்ட குத்துவோம்டாங்க.
ஏய்,
போய் பார்த்தா பொம்பளை புள்ள குவா குவான்னு கத்துச்சு.
இப்ப தனி வாயினால அப்புறம் பேசிட்டு வர்றேன்.
ஏன்
அப்புறம் போய் பார்த்து பார்த்தது யாரு?
நான் தான்.
உள்ள பிள்ளை கிடந்துச்சுல, நீங்க மொச குட்டின்னு நினைச்சிய, ஆனா பொம்பளை பிள்ளைன்னு நீங்க தான் பாத்திய.
ஆமா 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 ஆமா.
பாத்திய இல்ல? எப்படி பொம்பளை பிள்ளைன்னு தெரிஞ்சுக்கிட்டிய?
அது
பார்த்தது யாருன்னு கேட்டேன்.
நான் தான்.
பிள்ளை கிடந்துச்சுல, பிள்ளை உள்ள கிடந்துச்சுல, என்ன உள்ள எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னு கேட்டேன்.
யாரும் இல்ல. சரி, பொம்பளை பிள்ளை சினிக்கடியை எடுத்து குத்து.
ஒரு பிள்ளை பிறக்குன்னா ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு கேட்டிருக்கமா இல்லையா?
ஏ பார்த்தையா?
எதை
அதே அவ்வளவுதான் நம்ம கொடுத்து வச்சது, அவ்வளவுதான்
விதி ரொம்ப வருத்தமா சொல்ற. ஏய் என்ன பார்த்த? என்ன
அதேங்க முடுக்கான்னு என்னமோ வாசல் மாதிரி கிடந்துச்சு.
பிள்ளை சின்னமா தான் இருக்கும் பிறக்கும் போது
சின்ன மகன் இல்ல,
சிறுசா இருக்கும்.
சிரிச்சா இருக்கு.
எது
அதான் ஏ சிரிச்சா அது வாட்டு கிடந்துச்சு, பிறட்டி பார்த்தேன்.
பிள்ளை?
சரி சிரிச்சா இருக்கிறத வச்சு என்ன செய்யறது, தூக்கி கொண்டு வந்து வளர்த்தேன்.
சின்ன பிள்ளையா இருந்தா கூட நீங்க புரட்டி பார்த்திருக்கீங்க.
ஏ பொம்பளை பிள்ளை இதெல்லாம் வில
பொம்பளை பிள்ளைன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இது பொம்பளை பிள்ளை அப்படின்னு ஒரு காரணமா இருக்கா இல்லையா? தொண்டையில என்ன இருக்கும்?
முடிச்சில்ல
ஆஹ் முடிச்சு இருந்துச்சுன்னா அது ஆம்பளை பிள்ளை, முடிச்சு இல்லைன்னா அது பொம்பளை பிள்ளை அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்ட ஒரு தன்மை.
பொம்பளை பிள்ளை. ம்
சரி, உள்ள ரெண்டு பிள்ளைகள நீங்க கூட்டிட்டு வந்தீங்கல்ல ஒரு பிள்ளை, உங்களுக்காக ஒரு பிள்ளை.
அது எங்கெங்க
என்னையா அவ்வளவு இதுவா சொல்ற?
ஏதாவது ஒரு ஒரு மூணு ரூபா வேணும் சரி கட்டி விடுவியா?
டேய் டேய்,
அப்படியாங்க
அதுக்கு உங்களோட உங்களுக்கு தாங்க.
வர முடியல.
நான் எதுக்கு வர்றேன்னு கேட்டேன்.
இல்ல நீங்க எல்லாத்தையுமே செய்ய முடியல, செய்ய முடியாது.
அது செய்யலாம்ங்க, அதை செய்யலாம், அதைத்தான் நீங்க செய்யணும்.
அந்த விபூதி பாக்கெட் கொண்டு வரலையா? அது என்னமோ தெரியல, எப்ப போனாலும் என்னமோ நட்டுவா காளி மாதிரி நகண்டு நகண்டு கொடுக்க தூக்குற மாதிரி ஓடுறான்.
ஏன் அப்படி?
சரியா வரல, அது என்னன்னு தெரியல. ஒருவேளை மகேந்திரா வேணும் கோளாரா
அனிமா மகிமா என்ன வேணும் கோணாலும் இருக்கு, மகேந்திரா வேணாம்.
வேணு வச்சிருக்கா ஒரு வேணும்
ஆஹ் அதுதான் வேணாம்.
வேணு ஓட்டுறதுதான் கோளாறு.
கோளாறு ஆஹ் அந்த கோளாறு இல்லைன்னா இப்ப பெரிய கோளாறு ஆயிருக்கும்.
அவன் வேற இருக்கானடா.
அது இல்லடா.
என் தங்கச்சி இருக்கு, அந்த பிள்ளைய கூப்பிட.
தங்கச்சி யாருங்க பாக்குறது?
அந்த பிள்ளைவா
அந்த பிள்ளையை அழைத்து வாருங்கள், அவர்களுக்கு நான் ஆசீர்வாதத்தை கொடுக்கணும். உங்களுக்கு கொடுத்தேன் பாருங்க, அது மாதிரி கூட்டிட்டாங்க, அழைச்சிட்டு வாங்க, ஆசீர்வாதத்தை நான் கொடுக்குறேன்.
யாரப்பா? போங்க சாமி. பாவம் ஆளு முரட்டாளா இருக்காரு, இருந்தாலும் அந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்து விடுன்றாரு. என்ன செய்வாப்புல? ஏன்னா அதுக்குள்ள போனவனே பிள்ளை வந்துருச்சு. இப்ப நான் பெட்டிக்காரனா, நான் மிரண்டு போனேன். நான் கூட பிள்ளை வந்து மொட்டை எடுத்துட்டு வர்றாங்க. போங்கடா உங்களை வச்சுக்கிட்டு நாடகம். அன்னக்கிளிய என் அருங்கிளிய அருய நாயகிய ஜெயப்பிரியா கண்ணினி அண்ணன் போல ஒரு நடை நடந்து அருகினி வருவாயடி கண்மணியே. ஆனா அந்த பாட்டுக்கு நீர்மாலடி அடிச்சவே நம்ம.
அடியில செய்தி சொல்லி
ஆடிகள செய்தி சொல்லி அவனியில் தேடி வந்த செய்தி சொல்ல மன்னவருதான், எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சு மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான்.
சேல மேல தேல வச்சு சிவந்த பட்டு கூடு வச்சு ஒரு மிச்ச கை பிடிக்க
ஒரே ஒரு உத்தமரே,
சேல மேல தேல வச்சு சிவந்த பட்டு கூடு வச்சு ஒரு மிச்ச கை பிடிக்க
ஒரே ஒரு உத்தமரே,
வீரபாண்டி தேரு போல ஏறெடுத்த சிங்கதா ராமர்
ஏழு ஏழு ஜென்மந்தா
ஆடியில செய்தி சொல்லி அவருக்கு தேடி தேடி சொல்ல வல்லவர்.
மதுர வீர பொம்மி போல
பூமி கூட நீர் போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன். மதுர வீர பொம்மி போல ஏழையோடு நூறு போல ஏதிரும் சொந்ததான் திருமாலும் சொந்தம் சேர்ந்து தேடி தந்த சொந்ததான் மாமாவே நீ வேணும். ஏழு ஏழு ஜென்மதா ஆடிகள தேடி சொல்லி அவனுக்கு தேடி தேடி சொல்ல வந்தவருதான் எனக்கு தேடி சொல்ல வந்தவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சு
மன்னவர் மன்னவருதான், மன்னவர் மன்னவருதான், மன்னவர் மன்னவருதான்.
அழகு அழகு. எதுக்கு கூப்பிட்டீங்க என்னைய?
நீ யார நெருங்கத்தே முடியல.
ஏன் பாஸ் சட்டி எடுக்கிறீங்களா?
அலறுவலுக்கு சட்டி எடுக்கலாம், கறி வெட்டுறதுக்கு சட்டி.
அந்த சட்டியா?
சாமி வந்திருக்காரு.
யாருக்கு சாமி வந்திருக்கு?
இந்த அவனுக்கு மூஞ்சூர் வாகனம் வந்திருக்கு, அவர் பிள்ளையார் வந்திருக்கு,
எதுக்கு கூப்பிட்டீங்க?
சாமியார் வந்திருக்காரு.
எங்க இருக்கிறா?
இந்த சைடுல வள்ளிய போட்டு சுரண்டிக்கிட்டா இருக்க பெரிய ராசுக்கு. எந்த ஊர்லயாவது வள்ளி சைடுல குத்தாட்டம் போட்டு கண்டமாடா, மழை எப்படா வேணும்? என் தங்கச்சின்னு பாக்குறேன், உன்னை ரவ ரவையா அறுக்கல.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா? பிரம்மச்சாரி இந்த ஒவ்வொருகே காத்துப்பட்டு தடுக்கி விழலாம்.
போதும் தாய், நீ வாங்கின எண்ணூறு ரூபாய்க்கு போதும் தாய்.
என்ன ரூபாய்க்கு? அப்ப மிச்ச காசு இருக்கே, அதுக்கு கொஞ்சமா இருக்கு. அச்சம் மண்டம் நான் மந்தம்
பேப்பைய மைனே,
சாமி என்னது நீர் என்னமா இருக்கு?
எங்க அப்பைய கிளம்பிட்டேன். அப்பா சரிப்பா.
நீங்க என்ன பிடிச்சு வந்தீங்க?
வாழ்க வளர்க, தொழில் சிறக்க மனமாற வாழ்த்துகிறேன். வாழ்க பல்லாண்டு. அடுத்தபடியாக உங்கள் தங்கையை உங்கள் தங்கையை அழைத்து வாருங்களேன்.
ம் அவங்க தங்கச்சி இல்ல, அவங்களுக்கு நாத்துனா
அக்கா தான் இருக்கு சோதியா.
சோதியா.
அழைத்து வாருங்கள்.
அத்தா தங்கச்சி மூங்கி கம்ப புடிச்சுக்கிட்ட கொத்திக்கிட்டு கிடக்கு, இங்க வா. அவங்க ஆடிக்கிறாங்க, இப்படி இப்படி அம்மா உன் சொட்டியை ஒடிக்கிறீங்க வா.
உயிர் பாட்டு வந்தது
வந்ததென்ன இளமானே,
அதை கேட்டு
வந்ததென்ன இளமானே,
இங்கு வந்த இன்பம் என்னவோ அதை கண்டெடுத்து எங்கு போகுமோ. உயிரே போ போ இனி நான் தானே, இனி உள்ராகம் இது ராகம்.
பாட்டு வந்ததென்ன இளமானே.
அதை கேட்டு செல்வதிங்கே மனதான். வித்தியாசமான தொண்டையா எப்படி ஆடுறாரு பத்தியலாமா? அத்தை மகன் கொண்டாட திட்டமாடும் திண்டாட தனக்கு வல்லை கொடுப்பேன். புத்தமது பெண்ணாக அந்த ஒன்றாக அத்தனையும் வல்லை கொடுப்பேன். மன்னவனி போகும் பாதையில் மனமுள்ள மல்லிகைய வெப்பவிருப்பேன். முன்வரவு போடும் பூமையில் அது செய்தி என்று காத்து கொடுப்பேன். மௌனம் பாடுது, கானம் பாடுது, வாழும் ஆசையோடு வாசல் தேடுது, கீதம் பாடுது, வாசல் தேடுது, குயில் பாட்டு வந்தது வாணி. அதை கேட்டு செல்வதிங்கே மனோட்ட மண்டை.
வானமெங்கும் வந்த இன்பம் மாறாத என்று வர என்னை இருந்தே. என்னை தந்த ராசாவின் இல்லை மனம் மாறாமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தே. என் வயிற்றில் ஆடும் தாமரை காலத்திய காத்து முடிப்பேன். கற்பகத்தில் பொற்பகத்தில் பூக்களில் அருள் செய்யும் என்று காத்து முடிப்பேன். மௌனம் போனதென்று நானும் வாடினேன். வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுது. கீதம் பாடுது, வாசல் தேடுது, கோயில் பாட்டு
வந்ததன இளமானே, அதை கேட்டு ஓ சொல்வதென்ன மனம்தானே.
இங்கு வந்த இன்பம் என்னவோ
என்னவோ என்னவோ.
உயிரே போ, போ, இனி நான் தானே.
கரு புரு.
அழைத்த காரணம் என்னவோ?
நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கு.
நல்லா இருக்காரா அண்ணா?
கரு புரு.
நல்லா இருக்காரா அவரு?
ஏன் அவரை வச்சு எதுவும் ஜெககால வச்சு ஆரம்பிக்க போறியா?
இல்லங்கண்ணே, உங்கள் நாரத மகரிஷி முக்காலம் உணர்ந்தவர்கள் அவரு.
அவர்களாலே தூக்க முடியாம தர்றாரு, முக்கால ஒண்ணு ஆளு பார்த்தா சட்டி கலப்பை போட்டு உழுகுற ஆளு மாதிரி இருக்காப்பு. ஏன் உனக்கு ஒன் சைடு எதுவும் பண்ணிவிட்டியாடி? என்னடி ஒண்ணு
அண்ணே, நாரதர்கிட்ட வாங்குனீங்களா?
வாங்க, நீ என்னம்மா நூத்தி இருபது ரூபா கொடுத்துட்டு கேட்கிறாப்புல.
அண்ணே, ஆசீர்வாதம் வாங்குனீங்களா?
ஆசீர்வாதமா நான் வாங்கல, நீ வந்தோடனே சேர்த்து வாங்கலாம் தான் இருக்கேன்.
அப்ப மூணு பேரும் சேர்ந்து வாங்கணும்.
ஆமா, ஏ அவரே வாடகை எடுத்து வந்துருவார்.
சாமியை இழுத்து வாங்க பார்க்கலாம்.
சாமி சத்தம் போடாம வாயா, கூட்ட நெரிசல்ல என்ன?
வரவேண்டு வரவேண்டு சாமி. வந்தாரை வரவேற்பது தமிழ் பண்பு. வந்தவருக்கு முதல்ல தண்ணீர் கொடுக்கணும்.